ஆண்டுடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாயிருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளி தொகுப்புக்கு உங்களை அன்போடு கூட வரவேற்கிறோம். இன்றைய நாளிலும் தேவன் நமக்கு தருகிற கர்த்தருடைய வார்த்தை நூற்றி மூன்றாம் சங்கீதம் பதினேழாவது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். கர்த்தருடைய கிருபையோ அவருக்கு பயந்தவர்கள் மேலும் அவருடைய நீதி அவர்கள் பிள்ளைகளுடைய பிள்ளைகள் மேலும் அனாதியாய் என்றென்றைக்கும் உள்ளது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தருடைய கிருபை தேவனுக்கு பயந்தவர்கள் மேலையும் அவருடைய நீதி பயப்படுகிற அவர்களுடைய பிள்ளைகள் மேலையும் என்றென்றைக்கும் இன்றும் என்றும் சதா காலங்களிலும் அனாதியாய் உள்ளது. ஆமென். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கிருபை பெற்றவளே நீ வாழ்க என்று தூதன் அவளை வாழ்த்துகிறதை பார்க்கிறோம். கர்த்தருடைய கிருபை உங்க மேலே என் மேலே இருக்குமானால் அந்த கிருபை எல்லா மனுஷனிடத்திலும் உங்களுக்கும் எனக்கும் தயவை பெற்றுக் கொடுக்கும். கர்த்தருடைய கிருபை நம்ம மேல இருக்குமானால் எல்லா கண்களிலும் அந்த கிருபை நமக்கு ஒரு தயவை வாங்கி கொடுக்கும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. கர்த்தருடைய கிருபை பெற்றிருக்கிறதை போல ஒரு பாக்கியம் இந்த உலகத்தில் வேறு எதுவுமே கிடையாது. பணமோ பொருளோ பதவியோ ஆஸ்தியோ அதிகாரமோ இவை எவையும் செய்ய முடியாததை கர்த்தருடைய கிருபை உங்களுடைய என்னுடைய வாழ்க்கையில் செய்ய வல்லமையுள்ளது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. எத்தனை மனிதர்களை அழைத்து கொண்டு போனாலும் ஒரு காரியத்துல சக்சஸ் வராது. ஆனால் கர்த்தருடைய கிருபை பெற்ற ஒரு மனிதன் அவன் தனித்து போனாலும் அவன் போகிற காரியங்களிலே, அவன் சந்திக்கிற காரியங்களிலே எல்லாவற்றிலையும் ஆண்டவரே அவனுக்கு ஜெயத்தை கொடுப்பார். காரணம், அவன் மேல கர்த்தர் வைத்திருக்கிற கிருபை. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இன்றைக்கும் அந்த கிருபையை வாஞ்சியுங்க, அந்த கிருபையை தேடுங்க, அந்த கிருபையை கர்த்தர்கிட்ட கேளுங்க. ஆண்டவரே, என் மேல, என் சிரசு மேல, என் பிள்ளைகள் மேல, என் குடும்பத்தின் மேல அந்த உம்முடைய கிருபை, நீங்காத உம்முடைய கிருபை நிலைத்திருக்கட்டும் என்று சொல்லி கர்த்தருடைய கிருபையை வாஞ்சித்து பாருங்க. நிச்சயம் அந்த கிருபை உங்களை எங்கும் வெட்கப்படுத்தாமல் எல்லா இடங்களிலும் உங்கள் தலையை உயர்த்தி மேன்மைப்படுத்தும். ஆண்டவர் உங்களை நடத்துவார். எங்கள் நல்ல பிதாவே, இந்த வார்த்தையின்படியே உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து உம்முடைய கிருபை ஒவ்வொரு மேலும், பயப்படுகிற ஒவ்வொரு மேலும் அப்படியே நீங்காமல் தங்கி இருக்க, நிலைத்திருக்க கர்த்தர் சகாயம் பண்ணுவீராக. உம்முடைய நாம மாத்திரம் மகிமைப்படட்டும். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.